அகில இந்திய அளவிலான ஆசியா ஜுவல் ஷோ நகை கண்காட்சி கோவையில் துவக்கம். இந்தியாவின் முன்னணி ஜுவல்லர்ஸ் கலந்து கொண்டுள்ள இதில் வைரம், பிளாட்டினம், தங்கம் என அனைத்து விதமான சொகுசான நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. கோவையில் அகில இந்திய அளவிலான ஆசியா நகைகள் கண்காட்சி கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள தாஜ் விவாண்டா ஹோட்டல் அரங்கில் துவங்கியது. பிப்ரவரி ஏழாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெற உள்ள இதில் மும்பை, பெங்களூர், டெல்லி, சென்னை உள்ளிட்ட இந்தியாவின் முக்கிய நகரங்களிலிருந்து முன்னணி நிறுவனங்களின் நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. நகை பிரியர்களுக்கான ஏராளமான டிசைன்களுடன் நடைபெறும் இந்த நகை கண்காட்சியில் திருமணம் மற்றும் விழாக்கால விற்பனை நகை கண்காட்சியாக இந்தியாவின் மிக சிறந்த வடிவமைப்புகள், பிராண்டுகள் ஒரே கூரையின் கீழ் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. அகில இந்திய அளவில் முன்னணி கைவினை கலைஞர்கள் உருவாக்கிய நகைகள் அனைத்தும் உயர்தர நுண்கலை, பிராண்ட் தங்கம் மற்றும் வைர நகைகளுக்கு முக்கியத்துவம் பெற்றது. தற்போது இருக்கக்கூடிய நுண்கலை தங்க நகைகள், வைர நகைகள், பிளாட்டினம் நகைகள், பாரம்பரிய நகைகள், திருமண நகைகள், அரிதான கல் நகைகள், குந்தன், ஜடாவு மற்றும் போல்கி வெள்ளி நகைகள் இடம்பெற்றுள்ளன. முன்னதாக நடைபெற்ற இதன் துவக்க விழாவில் வர்த்தக சபை மற்றும் தொழில்துறை தலைவர் ராஜேஷ் பீலூன், சங்கீதா Peter jewellery curator, P N S குழும நிறுவனங்களின் நிறுவனர் பிரியங்கா சுந்தர், ஹெல்த் பேசிக்ஸ் அண்ட் கோவின் தலைமை நிர்வாக அதிகாரி சுவாதி ரோஹித், ஜிட்டோ பெண்கள் பிரிவு தலைவர் ரீனா கோத்தாரி, திருமதி வேர்ல்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரிங்கி ஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஹரிஷ் சச்தேவா கூறுகையில், சர்வதேச தரம் வாய்ந்த நகைகள் இந்த ஆசியா ஜுவல் ஷோவில் விற்பனைக்கு இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்தார்.
बोलो, तुम्हें बोले तो अच्छे उन्होंने नहीं ले रही।
Probably
Okay.
And final. I did not, I did not tell you. I didn't knew I you ordered. Otherwise, I would tell seven seven and then come.
Hmm?
You order.